Now Peravurani. 16/10/2025 வியாழக்கிழமை. வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் தான் பேலன்ஸ் இருக்குது தீபாவளிக்கு. இந்த சுச்சுவேஷனில் நல்ல மழை காலையில் 9 மணிக்கு கொட்டிக்கிட்டு இருக்கு. இது எப்போ வெளிவாங்கன்னு தெரியாத அளவுக்கு மேலே மேகம் மூடி இருக்கு. இதில் வானிலை அறிவிப்பு வேற வந்து பருவமழை இன்று தூங்குகிறதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு 4 நாளைக்கு கேப் விட்டால் இந்த தீபாவளி வியாபாரம்னு ஒன்று வருதில்ல, அதை கொஞ்சம் பார்த்துக்கலாம். இந்த தீபாவளி கொண்டாட்டங்கிறதே மக்கள் கொஞ்சம் கொண்டாடிப்பாங்க. இதுக்கெல்லாம் இயற்கை வாய்ப்பு கொடுக்குமான்னு தெரியாத ஏக்கத்தோட மக்களும் வியாபாரிகளும்.